அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளிலிருந்து சில தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். குறைஷி கோத்திரங்களில் ஒரு பிரிவான பனு சஹ்ம் என்ற கோத்திரத்தை சார்ந்தவர்தான் இந்த அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய தந்தை அல் ஆஷ் பின் வாயில் என்பவர்தான் அந்த கோத்திரத்தின் தலைவராக இருந்தார். மக்கத்து குறைஷிகளில் இவர் மிக சிறந்த வியாபாரியாகவும் இருந்தார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தூதுத்துவ பணியை வெளிப்படையாக ஆரம்பித்த போது அதனை முழு மூச்சாக எதிர்த்தவர்தான் அமர் பின் ஆஷ் அவர்கள். இருந்தாலும் அவருடைய சகோதரரான ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். அபிசீனியாவுக்கு முதன் முதலில் ஹிஜரத்து செய்த குழுவில் இவரும் இடம்பெற்றிருந்தார். இவ்வாறு ஹிஜரத்து செய்து அபிசீனியாவுக்கு சென்றவர்களை திரும்ப அனுப்ப வேண்டும் என்று அந்த நாட்டு மன்னரிடம் புகார் செய்து அவர்களை திரும்ப அழைத்து வருவதற்காக குறைஷிகளின் தரப்பில் அனுப்பப்பட்ட தூதர்தான் இந்த அமர் பின் ஆஷ் அவர்கள். ஆனால் இறைவன் ஒருவன் என்று கூறியதற்காகவா இவர்களை கொடுமைப்படுத்தினீர்கள் என்று கேட்ட மன்னர் இறுதியில் இவர்களை திருப்பி அனுப்ப முடியாது என்று கூறிவிடுகிறார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த பிறகு முஸ்லிம்களுடன் நடைபெற்ற போர்களில் இந்த அமர் பின் ஆஷ் குறைஷிகள் தரப்பில் கலந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக போரிட்டு இருக்கிறார். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டில் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்னர் அமர் பின் ஆஷ் அவர்களினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றிய சிந்தனையை ஏற்படுத்தினான். அதன் பிறகு அமர் பின் ஆஷ் அவர்களும் காலித் பின் வலித் அவர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திறமையை கணித்து அவர்களை ஓமன் நாட்டு ஆளுநராக நியமனம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்களை அடக்குவதற்காக ஓமன் நாட்டு ஆளுநர் பொறுப்பில் இருந்த அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடுவித்து பாலஸ்தீனம் மற்றும் சிரியா நாட்டின் கிளர்ச்சியாளர்கள் மீதான நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாளராக நியமித்தார்கள். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் எகிப்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் தன் சாதுரியமான அணுகுமுறையால் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்தை வெற்றி கொண்டு அதை இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். இதன் காரணமாகவே இவரை எகிப்தின் வெற்றியாளர் என்று இஸ்லாமிய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை எகிப்தின் ஆளுநராக நியமனம் செய்தார்கள். அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சிறிது காலம் ஆளுநராக பொறுப்பு வைத்த பிறகு கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சில கருத்து மோதல் காரணமாக இவர்களை ஆளுநர் பதவியிலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீக்கிவிட்டு தன்னுடைய உறவினரான அப்துல்லா இப்னு ஜர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநராக நியமனம் செய்தார்கள். தன்னை பதவி நீக்கம் செய்ததினால் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேரில் சந்தித்து தனக்கு மீண்டும் ஆளுநர் பதவியை வழங்க வேண்டி பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை இறுதியில் தோல்வியில் முடிகிறது. அன்று முதல் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியை விமர்சனம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதோட கலீஃபாவுக்கு எதிராக அதிருப்தி அலைகளை பரப்புவதில் இவர்கள் பெரும் பங்கு வகித்தார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மறைவாக அல்லாமல் வெளிப்படையாகவே இருந்தது. இவர்களுடைய இந்த எல்லா நடவடிக்கைகளுக்கும் எகிப்திய மக்கள் முழு ஆதரவு அளித்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உங்களுக்கு எதிராக முழு முஸ்லிம் உலகையும் திருப்பி காட்டுவேன் என்று சபதமும் செய்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக இப்னு சபாவின் ஆதரவாளர்கள் செய்த கிளர்ச்சி வலுவடைந்து முஸ்லிம் பிரதேசத்தின் பல பாகங்களிலிருந்தும் அந்த கிளர்ச்சியாளர்கள் மதீனாவை நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. இவ்வாறாக சூழ்நிலை இருக்கும் பொழுது அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை விட்டு வெளியேறி பாலஸ்தீனத்திற்கு சென்று அங்கு தங்கிவிடுகிறார்கள். அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாலஸ்தீனத்தில் இருந்தபோதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு நடந்தது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்னர் இனி நடுநிலையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்கிறாங்க. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்ட பின் அவர்களுக்கு இவர் பையத்து செய்யவும் இல்லை, அதே நேரத்தில் அவர்களை எதிர்க்கவும் இல்லை. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை எகிப்திய ஆளுநராக நியமனம் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு பையத்து செய்யும் மனநிலையில் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த வாய்ப்பும் அவர்களுக்கு கை நழுவி விட்டது. காரணம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைஸ் இப்னு சாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எகிப்தின் ஆளுநராக நியமனம் செய்து விட்டார்கள். கைஸ் இப்னு சாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிர்வாக திறமையின் காரணமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டுப்பட்ட பிரதேசமாக எகிப்து மாறியது. அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ராஜ தந்திரத்தால் கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை எகிப்தின் ஆளுநராக நியமிப்பார் என்று அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நடந்தது வேறு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ எகிப்தின் ஆளுநராக முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமனம் செய்தார்கள். இதனால் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இணைவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வுகளை மிகவும் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்வாக திறமை குறைவானவர் என்பதால் அவரால் எகிப்தின் ஆட்சியை திறமையாக நிர்வகிக்க முடியாது என்பதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் கணிக்கிறார்கள். இதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு முதலில் எகிப்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், பின்பு அந்த குழப்பத்தை பயன்படுத்தி எகிப்தை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் இதற்கு எகிப்திய மக்களிடம் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தேவை என்பதையும் உணர்கிறார்கள். இப்போதுள்ள சூழ்நிலையை கவனிக்கும் பொழுது தன்னுடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு தகுதியான நபர் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்ற முடிவுக்கு வருகிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தன்னுடைய முடிவை நிறைவேற்ற இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்காக செயல்படவும் கொடுக்கிறார்கள். அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை டமாஸ்கஸுக்கு வரும்படி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறார்கள். இப்போ அவர்கள் வந்தபோது அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இறுதியில் தங்கள் இருவருக்கும் இடையே இருக்கும் பொது எதிரியான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக செயல்படுவது என்றும், அதன் மூலம் அவர்களை பலவீனப்படுத்துவது என்றும் முடிவு செய்கிறார்கள். எகிப்தின் மீது வெற்றி பெற்றுவிட்டால் எகிப்தின் ஆளுநர் பதவியை அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்குவது என்றும் முடிவு செய்து கொள்கிறார்கள். அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய படைகளுக்கான தலைமை தளபதியாக நியமிக்கிறார்கள். இவ்வாறாக இவர்கள் இருவரும் இணைந்தது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற காரணத்தை முன்வைத்துதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தார்கள். ஆனால் இங்கு நமக்கு மிகப்பெரிய குழப்பமாக தெரிவது என்னவென்றால், யார் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலை சம்பவத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செயல்பட்டாரோ, அதுபோல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக எகிப்திய மக்களை திருப்பி விட்டாரோ, அந்த ஒருவரோடு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைகோர்த்து செயல்பட்டதுதான் வரலாற்றில் புரியாத புதிராக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.